Hello friends, welcome to our channel Veetu Samayal. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த மாதிரி புசு புசுன்னு பூரி எப்படி சுடலான்றதை தான் பார்க்க போறோம். அதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் நான் இந்த வீடியோல சொல்றேன். ஸோ ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ள போகலாம். இந்த பூரி செய்யறதுக்கு முதல்ல நம்ம ரெண்டு கப்புக்கான கோதுமாவை ஒரு அகலமான பாத்திரத்துல மாத்திக்கலாம். இது வந்து ரெண்டு பர்சன்ஸ் வந்து நல்லாவே சாப்பிடலாம். அது கூடவே கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் நெய்யை சேர்த்துக்கோங்க. நெய்யை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலா சேர்த்தீங்கன்னா கூட நமக்கு பூரி உப்பி வரும் பொழுது உடஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க இதே அளவுக்கே சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பேருக்கு நீங்க பண்றீங்கன்னா இதே மாதிரி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க இந்த மாதிரி. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. இப்ப நமக்கு நல்லாவே மாவு கிடைச்சிருச்சு பாருங்க. இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. ஓகே, அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நம்ம அதுல குட்டி குட்டி பால்ஸா நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் பூரி சுடுற அளவுக்கு. இதை வந்து எப்பவும் போலவே நீங்க திரட்டி எடுத்துக்கோங்க. திரட்டும் போதே நமக்கு ஒட்டாம நல்லா பிசுறு இல்லாம சூப்பரா வரும். கண்டிப்பா நீங்க இந்த ரெண்டு பேர் அளவுக்கானது நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா நான் சொன்ன டிப்ஸ் படி நீங்க செய்யுங்க. பூரி நல்லா சூப்பரா வரும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இருக்கு. இப்போ நம்ம பூரி சுட தயாராக்கிக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்களா, எண்ணெயில விட்ட உடனே நமக்கு பூரி நல்லா உப்பி வருது. இதே மாதிரி கொஞ்சமாக நெய்யை ஊற்றி நீங்கள் ரெண்டு பேர் அளவுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா இருக்கும் பூரி. அதே போல் உங்களுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் பெருசாக இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி ரேஷியோஸாக அளந்து வச்சுருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து காலிஃப்ளவர் கிரேவி தொட்டு சாப்பிட்ருந்தேன். இதுக்கு உங்களுக்கு வந்து பூரி மசாலா வேணும் இல்லை காலிஃப்ளவர் கிரேவி தான் ரெசிபி வேணும்னாலும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குற லிங்க்கு செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.